ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆவணி மாத பௌர்ணமி. தங்கம் நம்மளுக்கு பல மடங்கு சேர்வதற்கு பௌர்ணமி அன்று நாம செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நாம எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா நாம இந்த பதிவுல ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திங்கட்கிழமையோடு வருகிறது. பொதுவாக இந்த பௌர்ணமியே மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நீல நிறத்துல தெரியக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப ரேரா வரக்கூடியதாமா. ப்ளூ மூன் டே அப்படின்னு இதை சொல்றாங்க. இது மற்ற பௌர்ணமி நாட்களில் தெரியக்கூடிய வெளிச்சத்தை விட இன்று தெரியக்கூடிய இந்த பௌர்ணமி நிலவில் நிலாவினுடைய வெளிச்சம் மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். இதை தெரிந்த சித்தர்கள் ஞானிகள்லாம் கூட அவங்க அந்த இரவு நேரத்துல தவம் செய்து தியானம் செய்து அவர்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்கிறார்கள். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட நாம என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். ஏற்கனவே இந்த பௌர்ணமி நாட்கள்ல உங்க பிரச்சனைகள் தீர்வதற்கு ஏற்கனவே ஒரு பரிகாரம் சொல்லி இருக்கிறேன். அதை அந்த வீடியோவை பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பௌர்ணமி நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமாக நம் வீடுகளில் ஒரு குண்டுமணி தங்கம் கூட எங்க கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்க வீட்டுல நகைகள் சேரும். ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் இன்னைக்கு ஆவணி அவிட்டமும் வருகிறது. பொதுவாக ஒரு வீட்டுல அவிட்ட நட்சத்திரத்துல குழந்தை பிறந்தது, அதுவும் பெண் குழந்தையாக பிறந்தது அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் பொண்ணா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாள்ல நாம சந்திர ஓரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏன்னா திங்கட்கிழமை, பொதுவாக திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாள். அப்ப சந்திரனுக்குரிய நாள்லயே நம்மளுக்கு பௌர்ணமி வருவது கூடுதல் சிறப்பு. அதனால இந்த அற்புதங்களை கொண்ட இந்த பௌர்ணமியில் நாம சந்திரஹோரை இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்துல தான் நாம இந்த பரிகாரத்தை செய்யணும். சரிங்க, பரிகாரம்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு முடிச்சா தான் தயார் பண்ண போறோம். அதனால அதற்கு தகுந்த மாதிரி சதுர வடிவில் நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற துணி சந்திர பகவானுக்கு பிடித்தது வெள்ளை நிறம். ஆக அந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி பட்டு துணியா இருக்கலாம், காட்டன் துணியா இருக்கலாம், எது வேணாலும் பரவாயில்ல. வெள்ளை நிறத்தில் ஆன துணியை நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து ஒரு கைப்பிடி பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்குரிய தானியம். அதனால அவருக்கு பிடித்த பௌர்ணமி நாள்ல அவருக்கு பிடித்த இந்த தானியத்தை வச்சு நாம பரிகாரம் செய்யும் போது நாம என்ன நினைச்சு இந்த பரிகாரத்தை செய்கிறோமோ அது வந்து கை மேல நம்மளுக்கு பலன் தரக்கூடியது. ஒரு கைப்பிடி பச்சரிசி வச்சுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுல வெள்ளி நாணயம் இருக்குது, தங்க நாணயம் இருக்குதுன்னா வச்சுக்கோங்க. இல்லம்மா எங்ககிட்ட அந்த அளவுக்கெல்லாம் கூட இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுடைய மூக்குத்தி, திருகாணி, ஏதாவது ஒரு சின்ன தங்க பொருளோ இல்லை வெள்ளி பொருளோ அதில் வச்சு நல்லா அந்த முடிச்சை வந்து தயார் பண்ணிக்கோங்க. ஒரு கீழே விழுகாத அளவுக்கு வெள்ளை நிற நூல் கட்டி அதை வந்து ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிட்டு உங்க வீட்டிற்கு வெளியே வந்துருங்க. நிலாவினுடைய வெளிச்சம் எங்க நல்லா தெரியுதோ அந்த நிலா வந்து நல்லா முழு நிலவா நம்மளுக்கு தெரியணும். அந்த நில ஒளியில உங்க வலது கையில நீங்க தயார் பண்ணி வச்சிருக்கிற இந்த முடிச்ச அந்த நில ஒளியில காட்டுங்க. காட்டிட்டு சந்திர பகவானையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும், செல்வம் பெருகி கொண்டே இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச கொண்டு வந்து நீங்க பணம் நகை எந்த இடத்துல வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்ச வந்து வச்சிருங்க. இப்படி வைப்பதன் மூலமாக நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய தங்கம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள், தடைகள் நிவர்த்தியாகி நீங்க தங்கம் வாங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரம் செஞ்ச உடனே கூரையை பிச்சுக்கிட்டு தங்கம் நான் கொட்டும் அப்படின்னு சொல்ல வரலங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பரிகாரம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஏதோ ஒரு வகையில நீங்க ஒரு வேலை செய்யறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி நாட்கள் நம்மளுக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்போ வந்து போனஸ் எல்லாம் தருவாங்க. ஏதோ இந்த மாதிரி உங்களுக்கு திடீர்னு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் வரும். அந்த பணத்தை வைத்து நீங்கள் தங்கம் வாங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். இதுதான் இந்த பரிகாரம் செய்யக்கூடிய வேலைகள். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நான் வீட்டுல சும்மா உட்காந்துட்டா எனக்கு தங்கம் வந்துரும் அப்படின்லாம் அர்த்தமே கிடையாது.
நீங்க செய்யக்கூடிய, நீங்க ப முயற்சி பண்ணக்கூடியதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த முயற்சிகளை திருவினையாக்கக்கூடிய வேலையை இந்த பரிகாரம் செய்யும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நிறைய தாய்மார்கள் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, எனக்கு பெண் குழந்தைகள் இருக்குது, எங்ககிட்ட ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாதும்மா, நான் கல்யாண வயதுல பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறேன், தங்கம் இன்றைய விலையில வந்து எங்களால வாங்க முடியுமா அப்படிங்கிறதே பெரிய ஒரு கனவாய் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா சின்ன சின்னதா செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு பெரிய ஒரு பலன் வந்து கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் வந்து உங்க கைக்கு வந்து அதன் மூலமாக நீங்க தங்கம் வாங்குவதற்குண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. அதுவும் இன்றைய நாள் ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு பௌர்ணமி வருவது ஒரு சிறப்பு. ஆவணி அவிட்டமும் இன்றைய நாள்ல நம்மளுக்கு வருவது கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் தெரியக்கூடிய இந்த நிலா ரொம்ப ரேரா தான் வருமா. அப்படி நம்ம இந்த நீல நிறத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி ஒளியில் நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், தாந்திரிகங்கள் அனைத்திற்குமே கை மேல பலன் கிடைக்கும். அதனால ரொம்ப இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்க ஸ்கிப் பண்ணிருங்க. நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு உங்களுக்கு கை மேல நிச்சயம் பலன் கிடைக்கும். இதை நீங்க தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு உண்டான எந்த ஒரு பரிகாரமோ வழிபாடுகளோ செய்யறோம் அப்படின்னா அதற்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.